எல்லாருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன ஜோசியார ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனிப்பயிற்சி ஆக போகிறதுக்கு இப்பயே சொல்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு நினைக்கலாம் இதனால் நம்ம இவ்வளோ முன்கூட்டியாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பயிற்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சனி இருக்கிற இடத்தால் பலருக்கு பாதிப்பு சனியோட பார்வையால் பலருக்கு பாதிப்பு படாத பாடுபடுறேன் ஜோசியாரை உசுரை வச்சுருக்கிறதே ஏண்டான்னு இருக்குது உசுரை தவிர வேறு எதுவுமே இல்லை கடனாயி பூச்சி குடும்பத்தில் பிரச்சனை நிதி பிரச்சனை இப்படி சகல விதத்துலேயும் பிரச்சனை இருக்குது பெரிய பாவம் நான் என்ன பண்ணேன் ஒரு பாவம் பண்ணல இருக்கவே பிடிக்கல அப்படிங்கிற மனநிலையில் பலரை வாட்டி இருக்கு அப்போ நம்ம முன்கூட்டியே சில நல்ல பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டோம்னா ஒரு மனசில் தெளிவு பார்க்கும் சரி இப்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் காலகட்டம் தான் சரியில்லை அதுக்கு பிறகு நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நேர்மறை சக்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சனி பயிற்சியால் யாராருக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொல்றோம் அதாவது சனிப்பயிற்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னைக்கு இந்த தேதியில சனி பகவான் குரு பகவானோட வீடான மீன ராசிக்கு போக போறாரு அப் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் ரெண்டரை வருஷம் அங்க தான் இருக்க போறாரு இந்த சனி பகவானோட பயிற்சி அதாவது சனி பகவான் வந்து தன்னோடய சொந்த வீட்டிலேருந்து குரு பகவானோட வீட்டுக்கு பகை வீட்டுக்கு போகிறார் இதனால் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கிடைக்க போகுது சனியோட பார்வையில யார் யாரெல்லாம் மாட்ட போகிறா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம துல்லியமாக பார்த்துருவோம் துளாராசி நேயர்களே உங்களுக்கு இந்த சனி பகவானோட பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இதுவரைக்கும் உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் சனி பகவான் இருந்தார் அதாவது கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவோம் இந்த அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான் இருந்தாலும் கூட அந்த சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழு பதினொன்று ரெண்டு இந்த மூணு வீட்டில் விழுந்து போச்சு அதாவது ரொம்ப சில சோதனைகளை கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் ஏன்னா சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு ஏழாவது வீட்டில் விழுந்திருக்கு அப்படின்னாலே குடும்ப உறவுகளை பாதிச்சிருக்கோம் திருமணமான தம்பதிகளுக்குள்ள சண்டை சச்சரவு எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து இப்படி தான் இருந்திருக்கும் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை தினம் மனக்கசப்பு தான் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசிக்கிட்டு கணவன் மனை உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசினா அது இருபது நிமிஷம் சண்டையில் தான் போகுமே தவிர சந்தோஷமாக பத்து நிமிஷம் உட்காந்தோம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது அதோட பார்த்திங்கன்னா இந்த காதல் உறவுகள்லேயும் கை வச்சிருப்பார் காதலர்கள்லாம் பிரிஞ்சு போயிருந்திருக்கலாம் காதல் உறவுகள் திருமண உறவாக மாறாமல் போயிருக்கலாம் அதுமாதிரி கூட்டு தொழிலால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் கூட்டுத்தொழில் அப்படிங்கிறது கூட்டாளிகள் உங்களை ஏமாத்திட்டு போயிருக்கலாம் உங்களுக்கான பங்கு உங்களுக்கு வந்திருக்காது இல்லை கூட்டு தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்டம் அடைஞ்சு காசை விட்டுட்டு தெருவுக்கு வந்திருக்கலாம் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் அதோட பதினொன்னையும் அவர் பார்த்து லாபத்தையும் கெடுத்துட்டார் இல்லையா அதனால் எந்த தொழில் செஞ்சாலுமே பெருசாக முன்னுக்கு வந்திருக்க முடியாது ஏதோ நானும் என்னையை தரவிட்டு மண்ணில் புரட்டு தான் பார்க்குறேன் ஒரு மண்ணு கூட ஒட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும் ரெண்டாவது வீட்டையும் சனி பார்த்துட்டார் குடும்பஸ்தானம் தனவாக்கு குடும்பஸ்தானம் அதாவது நம்ம பேச்சே நமக்கு எதிரியாக இருந்திருக்கோம் அது மாதிரி ஒரு அமைப்பையும் கொடுத்துட்டாரு குடும்ப உறவுகள்லையும் பெருசாக எந்த பாதிப்பு அப்படிங்கிறதும் இல்லைன்னாலும் கூட சின்ன சின்ன பாதிப்புக்கு பஞ்சமே இல்லை தினம் ஒரு பஞ்சாயத்து தான் அதுமாரி திருமண தடை அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாரு ஒரு அஞ்சாம் இடத்துல இருந்தார் இல்லையா புத்திரஸ்தானம் பிள்ளைகள் வழியில் ஏகப்பட்ட செலவுகள் பிள்ளைங்க ஒரு பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்திருக்கும் இருந்தாலும் கூட குலதெய்வ அருள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஓரளவுக்கு இருந்திருக்கும் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது முன்னோர்களுடைய அருள் குலதெய்வத்தோட அருள் இருந்து உங்களை கொஞ்சம் காப்பாற்றி வச்சுருக்கு இப்போ சனி பகவான் வரக்கூடிய இடத்த பார்த்துருவோம் சனி பகவான் வந்து இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னா ஆறாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ஆறாம் வீடு அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம் கடன் நோய் பகை எதிரிகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துக்கு சனி வராரு வருக வருகன்னு வர இருக்கலாம் நீங்கள் சனி பகவானை ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துலையே ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறது இந்த ஆறாவது வீடு அப்படிங்கிறது தான் ஆறில் சனி இருக்கும்போது நம்மளோட கடந்த கால கடன்கள் எல்லாம் அடைஞ்சிரும் கடன் ஒரு வழி பிறக்கும் ஒரு நகை நட்டு வச்சிருக்கேன் மூக்க முடியல வட்டி தான் இருக்கேன் பெரிய கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு நகை நட்டை மூட்டு ஊட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அதுமாதிரி கடன் வாங்கிவிட்டேன் திரும்ப பணம் தேவை அப்படின்னா கூட அர்ஜெண்டுக்கு கடன் கொடுக்க கூட ஒருத்தர் இல்லை இருக்கிற எல்லாத்திட்டையுமே வாங்கி வச்சுருக்கேன் நான் கொடுக்குறவன் தான் நிறையா இருக்கானே தவிர எனக்கு கொடுக்குற மாரி யாருமே இல்லை நான் யாரையும் ஏமாற்றணுன்னு நினைக்கல ஆனால் என்னமோ தெரில என்னால் திரும்ப கொடுக்க முடியாத சூழலாகவே தான் இருக்குது நம்ம ஒரு கணக்கு போட்டால் அது ஒரு கணக்கு நடக்குது அப்படி இருந்தவங்களாம் கடனை அடைச்சி கௌரவமாக வாழ ஒரு வழி பிறக்கும் உண்மையிலேயே உங்களோட கடன் ஒரு ரூபா கூட இல்லாமல் இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் கடனை அடைக்கிறதுக்கு பிறக்கும் நிம்மதியாக இருக்கலாம் அதேமாரி எதிராளிகள் இருப்பாங்க அவங்க எல்லாமே உங்ககிட்ட சரணடைஞ்சு போவாங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம் கூட வேலை செய்கிறோம் ஒருத்தர் நம்மளை போட்டு கொடுத்துட்டு இருப்பான் நம்மளை பற்றி இல்லாதது பிள்ளாது சொல்லிகிட்டு இருப்பான் கூட்டாளியாக ஒருத்தர்ப்பான் முன்னாடி சிரிச்சு பேசிட்டு பின்னாடி போய் நம்மளை கவுக்கிற வேலையெல்லாம் பார்ப்பான் நம்மளை பற்றி அவதூறாக பேசுவான் இது எல்லாமே அழிஞ்சு போயிடும் நம்மளை எதுக்கிறவனுக்கு இனிமேல் எதிர்காலமே கிடையாது அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம்தான் இந்த ருணரோக சத்துருஸ்தான சனி அதுமாரி உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் நீங்கிறோம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்தில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கோம் தாய் தந்தை இருக்க அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போய் செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க இனிமேல் அது இருக்காது இந்த பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்குகள் எல்லாம் நீங்கள் சொத்து உங்கள் கைக்கு வரும் அதில் ஏதோ ஒரு பாகத்தை விற்றுட்டோ இல்லை ஏதோ ஒரு லோனைக்கிணும் போட்டால் கடன் எண்ணி அடைச்சிட்டு ஒரு ஊடக கட்டி செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம் அதுமாரி பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை அப்படிங்கிறது இதுக்கு மேலே சுத்தமாக இருக்காது நல்லபடியாக இருக்கும் பயப்பட வேண்டியதில்லை இதே காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களோட ராசிக்கு எட்டாவது வீட்டிலேருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு போகிறார் இப்போ வந்து குரு உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கார் கொஞ்சம் ஆட்டி தான் படைப்பார் காசு பணம் பத்து ரூபாய்க்கு முடை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் வர்ற மாதிரியே தெரியும் ஆனால் வராது கடைசி வரைக்கும் நம்பி ஏமாறுற மாதிரி தான் இருந்திருக்கும் இதே இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்திலேயே குருவும் பயிற்சி ஆகிருவார் குரு ஆகி அற்புதமான இடத்துக்கு வந்துடுவார் ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்த பிறகு குரு பார்வையும் உங்களோட ராசிக்கே நேரடியாக கிடைக்கும் அது ஒரு அற்புதமான யோக புலன் சனிப்பயிற்சியும் உங்களுக்கு அற்புதம் குரு பயிற்சியும் உங்களுக்கு அற்புதம் அதோட சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இதுக்கு மேலே ரொம்ப அற்புதமாக இருக்குது சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு எட்டு பன்னெண்டு மூணு இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு அதாவது எட்டாம் இடத்த சனி பகவான் பார்க்குறாரு அப்படிங்கும்போது உங்களோட நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறதுக்கு உறுதி எதையாவது நினச்சிக்கிட்டு ஒன்று கிடக்க ஒன்று நாளைக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் விடிஞ்சால் அந்த கடைங்காரை என்ன கேள்வி போனோம் இந்த செலவுக்கு என்ன பண்ண போகிறோமோ அதுக்கு என்ன பண்ண போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு இரவில் தூக்கம் இல்லாமல் தவிச்சவங்களுக்குலாம் நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும் உயிர் பத்தின பயம் நீங்கும் சில பேருக்கு ராத்திரில் படுக்கும்போது லேசாக அங்கங்கே வலிக்கிற மாதிரி இருந்தால் ஐயோ நமக்கு ஏதோ ஆகிடுச்சோ என்னமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு தூங்காமையே கூட கிடந்துருப்பீங்க அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது சுத்தமாக நீங்கும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது அதேமாரி சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு பன்னெண்டில் விழுவுது விரயஸ்தானத்தில் சனி பகவானோட பார்வை விழுவும் போது விரயங்களை அடித்து உடைச்சிடும் தேவையற்ற விரய செலவுகள் கூட்டு தொழில் நட்டம் சொந்த தொழிலில் நட்டம் முதல் போட்டு போட்டதே எடுக்க முடியல அப்படிங்கிற வேலை இனிமேல் உங்களுக்கு இல்லை சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுப்பார் சனி அந்த இடத்த பார்த்து தேவையற்ற விரே காலி பண்ணிடுவார் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம் மனம் வாங்கலாம் வீடு வாங்கலாம் வீடு கட்டலாம் பிள்ளைகளுக்கு சுப சடங்குகள் செய்யலாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்கள் செலவு அப்படிங்கிறத பண்ண போகிறீங்க அந்த அளவுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் உங்களை தேடி வரும் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா ராசிக்கு மூணாவது வீட்டில் சனிப்பார்வை அப்படிங்கிறது விழுவுது இந்த மூணாவது வீடு அப்படிங்கிறது சகோதரஸ்தானம் அப்படிங்கிறதால சகோதர உறவுகளால் பிரச்சனை வரும் சில பேருக்கு அடிதடி வரைக்கும் கூட போகலாம் அதனால் குடும்பமான வரைக்கும் சகோதர உறவுகளுக்குள்ளே விட்டு கொடுத்து போங்க அதே மாதிரி சகோதர உறவுகளுக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேண்டாம் சொத்து பாகம் பிரிக்கணும் போணும் வரணுன்னா நாலு பேரை பெரிய மனுஷங்களை சொந்த பந்தயங்களை வச்சு பிரிச்சுக்கிட்டு உனக்கு இது எனக்கு இது அப்படின்னு பிரிச்சுக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்திக்கிட்டு கிடந்துக்க வேண்டியது இல்லை அதோட சகோதரர்கள்ட்ட கொடுத்துருந்தா சீக்கிரம் வாங்கிக்கிங்க பயிற்சிக்கு முன்னாடியே அதுமாரி வாங்கியிருந்தால் எங்கேயாவது வெளியில் பத்து ரூபா கூட கடன் போட்டு போகலாம் சகோதரர்கள்கிட்ட குடுக்கல் வாங்கல் வச்சுக்கூடாது கடன் வாங்கியிருந்தால் அதை அடைச்சிவிடுங்க இதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை செய்யும் அதேமாரி குடும்பமான வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது ஒரே வாசலில் புலங்கிட்டு இருந்தால் சண்டை வரும் அதேமாரி பக்கத்து பக்கத்து ஊடாக இருந்தால் கூட ஏதோ அவங்க வர நேரத்தில் நீங்கள் இல்லாமல் நீங்கள் வர நேரத்தில் அவங்க இல்லாமல் அப்படியே பாலிஷாக இருந்துக்கணும் அதுமாரி ஒரு திருவிழா ஒரு நல்லது கெட்டதில் ஒன்று கூடி பழகிறது இந்த லாகிரி வசத்து பழக்கம் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் குறச்சிக்கிட்டீங்க அப்புடின்னா இந்த சகோதர உறவுகள் மேம்படுறதுக்கு வசதியாக இருக்கும் மற்றபடி இந்த சனிப்பயிற்சி உங்களோட கடங்கண்ணியெல்லாம் அடைச்சி ஒரு கௌரவமான வாழ்க்கையை உங்களை நிச்சயமாக வாழ வைக்கும் அந்த நேரத்தில் குரு பகவானும் உங்களுக்கு துணை இருப்பார் மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஏழு வரை போது இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க சனிப்பயிற்சிக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அனுமன் வழிபாடு செஞ்சுட்டு பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு சனிப்பயிற்சி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு சனி பகவானுக்கு எழுதி பயத்துங்க மாற்றுத்திறனாளிகள் யாருக்காவது ஒரு ஒன்பது பேருக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க ரொம்ப அற்புதமான ஒரு எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்